யுகம் யுகமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக பல சித்தர்களாலும் யோகிகளாலும் ரிஷிகளாலும் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு இன்று வரை நாம் பயன்பெற்று வரும் ஓர் வாழ்வியல் முறைதான் ஹிந்து தர்மம். சில நூறு ஆண்டுகளாக ஆங்கிலேயர் மற்றும் இஸ்லாமியர் ஆட்சியின் காலத்தில் பல்வேறு இன்னல்களில் சிக்கியும் மீண்டும் புத்துயிர் பெற்று வளர்ந்த மதம் இது. ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு திராவிடம் எனும் போலி பகுத்தறிவுவாதிகள் நம்மை மாற்று மதத்திற்கு அடிமையாக்குவதற்காக இந்து மதத்தையும் இந்து வாழ்வியல் முறைகளையும் கேவலமாக பேசியும் ஹிந்து தெய்வங்களை கேவலப்படுத்தியும் வந்தனர். அறநிலையத்துறை என்ற ஒன்றை உருவாக்கி கோவில் நிலங்களையும் கோவில் சொத்துக்களையும் திருட ஆரம்பித்தனர். இவற்றையெல்லாம் தட்டி கேட்கவும் சரி செய்யவும் ஹிந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை. எனவே தமிழகத்தை காக்க, தமிழகத்தில் உள்ள இந்துக்களை காக்க தனியாய் கவனம் தேவை. அதற்காக ராஷ்டிரிய சுயம் சேவாக் வழிகாட்டுதலால் ஸ்ரீ ராமகோபாலன் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்து முன்னணி பேரியக்கம். அன்றிலிருந்து இன்று வரை இந்த இயக்கம் இந்துக்களுக்காக வாதாடி போராடி வருகின்றது. திருடப்பட்ட கோவில் நிலங்களையும் சொத்துக்களையும் மீட்டும், ஜாதி அடிப்படையில் ஒற்றுமையின்றி இருக்கும் இந்து சமுதாயத்தை ஒருங்கிணைக்கும் பணியிலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்றது இந்து முன்னணி. இந்து முன்னணி துவங்கிய நாள்தான் இன்று.